Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த புளிச்சக்கீரையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்பு உறுதியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வயசானவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
புளிச்சக்கீரைக்கு ஒரு பொடி ஒன்று தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வறுத்து நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும், இல்லை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுப்போம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புளிச்சக்கீரைக்கு ஒரு பொடி ஒன்று தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வறுத்து நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும், இல்லை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுப்போம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வைக்கிறோம். இல்லைன்னா வந்து நீங்கள் புளிச்சக்கீரையை மட்டும் தனியாக வேக வச்சு கூட தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறம் நம்ம எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டும் போது அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால் நம்ம வந்து ஒன்றாவே வேக வச்சு எடுத்துப்போம். மூடி போட்டுலாம் வேக வைக்க வேண்டியதில்லை, அப்படியே சட்டியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு தான் இப்போ வந்து நம்மளுக்கு கீரை வந்து நிறைய மேலே தெரியும். இது வேகும்போது வந்து அப்படியே சுருங்கிடும், கொஞ்சம் கம்மியாகிடும். அப்படியே நம்ம இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். அதில் நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாவை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெறும் வானலில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட மிளகா வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு இதில் வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த போட்ட நம்ம வெந்தயம்லாம் நல்லா வெடித்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வெந்தயம்லாம் நல்லா வெடித்து பொரிஞ்சு வருகுது.
இப்போ இதை இப்போ எல்லாம் வறுபட்டாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம இடிக்கிற இதிலே போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கீரை வந்து எவ்வளோ கீரை இருந்தது, இப்போ நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள், குறைஞ்சிடுச்சு. இது நல்லா வேகட்டும் கீரை. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு நம்ம உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மத்து வச்சு நல்லா கடி கடைஞ்சி எடுத்துக்கலாம் அந்த புளிச்சக்கீரையை. இப்போ வந்து நம்ம கீரையை நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம நம்ம கொர கொரப்பாக அடித்து வச்சு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி ஒரு கடை கடைஞ்சிக்கலாம் இது கூட சேர்த்து. இப்போ நம்ம கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று நம்ம இப்போ ரெடி பண்ணலாம். இப்போ இந்த கீரையை அட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு கரண்டி வந்து நான் எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். கீரைக்கெல்லாம் ஒரு நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நான் ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த க காஞ்ச மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு அதுவும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா இதில் வதக்கிக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் சுருங்கி ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இப்போ நம்ம இதில் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது, அதனால் நான் இப்போ பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து நம்ம கீரையில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த தாளிப்பை வந்து இப்போ கீரையில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த கீரைக்கு கொஞ்சோண்டு நம்ம வெந்தயம் இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பை போட்டு ஒரு கடையல் கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. கிராமத்து ஸ்டைலில் புளிச்சக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.